திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த மழைவேட்டல் திருப்பதிகங்கள் முதலாம் திருமுறை. தலம் திருக்கழுமலம் என்னும் சீர்காழி. பண் மேகராக குறிஞ்சி. ராகம் நீலாம்பரி. தாளம் கண்டநடை. திருச்சிற்றம்பலம். சேவுயரும் திண்கொடியான் திருவடியே சரணென்று சிறந்த அன்பால் நாயியலும் மங்கையொடு நான் முகல்தான் வழிபட்ட நலங்கொள் கோயில். வாவிதோறும் வண்கமலம் முகம் காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவியிரும் கருங்குவளை கருநெய்தல் கண் காட்டும் கழுமலமே. பெருந்தடங்கண் செந்து வருவாய் பீடுடைய மலை செல்வி பிரியாமேனி அருந்தகைய சுண்ண வெண்ணீர் அலங்கரித்தான் அமரர் தொழ அமரும் கோயில். தரும் தடக்கை முத்தடலோர் மனைகள் தோறும் இறைவனது தன்மை பாடி கருந்தடங்கண்ணார் கடல் பந்தம் மானை பாட்டையரும் கழுமலமே. அலங்கல் மலிவானவரும் தானவரும் அலைகடலை கடைய பூதம் கலங்க எழு கடுவிடமுண்டிருண்ட மணிகண்டத்தோன் கருதும் கோயில். விலங்கலமர் புயல் மறந்து மீன் சனிபு கூன் சலிக்கும் காலம் தானும் கலங்கலில மனம் பெருவள் கையுடைய மெய்யர்வாழ் கழுமலமே. ஏ பாரிதனை நலிந்த மரர் பயமெய்த சயமெய்தும் பரிசு வெம்மை போரிசையும் புறமூன்றும் போன்ற ஒரு சிலை வளைத்தோன் பொருந்தும் கோயில். வாரிசைமை முலை மடவார் மாளிகையில் சூளிகை மேல் மகப்பாராட்ட காரிசையும் விசும்பியங்கும் கணம் கேட்டு மகிழ்வெய்தும் கழுமலமே.
ஊர்கின்ற அரவம் ஒளி விடு திங்களொடு வல்னி மத்தம் மன்னும் நீர் நின்ற கங்கை நகு வெண்தலை செஞ்சடையான் நிகழும் கோயில். ஏர்தங்கி மலர் நிலவி இசை வெள்ளி மலை என்ன நிலவி நின்ற கார்வண்டின் கணங்களால் கவின் பெருகு சுதை மாடக் கழுமலமே. ஏ தரும் சரதம் தந்தருளில் அடி நினைந்து தடலணைந்து தவங்கள் செய்த பெரும் சதுரர் பெயலர்க்கும் பீடார் தோழமை அளித்த பெருமான் கோயில். அறிந்த வயல் அரவிந்தம் அது உகப்ப அது குடித்து கழித்து வாழை கரும் சடகம் இளகவள கரும்பிரிய அகம்பாயும் கழுமலமே. புவி முதல் ஐம்பூதமாய் புலனைந்தாய் நிலனைந்தாய் கரணம் நான்காய் அவையவை சேர்ப்பயனுருவாய் அல்ல உருவாய் நின்றான் அமரும் கோயில். தவமுயல் ஒரு மலர் பறிப்ப தாழ விடு கொம்புதைப்ப கொங்கில் காய்கள் கவனெறிகல் போல் சுனையில் கரை சேர புள்ளிரியும் கழுமலமே. ஏ அடல் வந்த வானவரை அழித்துலகு தெளித்துழலும் அரக்கர் கோமான் மிடல் வந்த இருபது தோள் நெறிய விரல் பணி கொண்டோன் மேவும் கோயில். நடவந்த உழவரிது நடவொணா வகை பரலாய் தென்று துன்று கடல் வந்த சங்கின்ற முத்து வயல் கரை குவிக்கும் கழுமலமே. பூமகள் தன் கோநயனும் புள்ளினொடு கேடல் உருவாகி புக்கிட்டு ஆமளவும் சென்று முடி அடிகாண வகை சென்றான் அமரும் கோயில். பாமருவும் கலைப்புலவோர் பல்மலர்கள் கொண்டணிந்து பரிசினாலே காமனைகள் பூரித்து களி கூர்ந்து நின்றேத்தும் கழுமலமே.
குணமின்றி புத்தர்களும் பொய்த்தவத்தை மெய்த்தவமாய் நின்று கையில் உணல் மருவும் அசமணர்களும் உணராத வகை நின்றான் உறையும் கோயில். மணமருவும் வதுவை ஒலி விழவினொலி இவை இசைய மண்மேல் தேவர் கணமருவும் மறையினொலி கீழ்படுக்க மேல் படுக்கும் கழுமலமே. கற்றவர்கள் பணிந்தேத்தும் கழுமலத்துள் ஈசன் தன் கடல் மேல் நல்லோர் நத்துணையாம் பெருந்தன்மை ஞான சம்பந்தன் தான் நயந்து சொன்ன சொத்துணையோர் ஐந்தினொடு ஐந்திவை வல்லார் தூமலரால் துணைவராகி முத்துலகம் அது வாண்டு முக்கணான் அடி சேர முயல்கின்றாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.